Welcome to Subash Timber Industries. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சோஃபா. நம்ம வந்து என்னென்னா இது வரைக்கும் நம்ம வீடியோவில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அது மட்டும் தான் பார்த்துருப்போம். இது வந்து எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு நிறைய கஸ்டமருக்கு டவுட் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வந்து ஒரு ஃபுல் சீட்டு உட்டன் சோஃபா, ஏன்னா கா குஷனே இல்லாமல் உட்கார இடமும் நம்ம என்ன உட்கார இடமும் இதே மாதிரி பீஸ் சின்ன சின்ன பீஸ் வரும். அப்படிப்பட்ட ஃபுல் செட்டு சோஃபா வந்து ப்ரைஸ் கேட்பாங்க. ப்ரைஸ் கேட்கும்போது நம்ம எழுபதாயிரரூபா எண்பதாயிரரூபான்னு சொல்லுவோம், ஒரு லட்சத்தி இருபதாயிரம்னு சொல்லுவோம். ஏன்னா மாடலுக்கு ஏற்ற மாதிரி தான். அப்போ அவங்க வந்து அந்த ப்ரைஸ் மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் டீட்டெயில் கேட்க மாட்டாங்க. அது ஏன்னு தெரில. ஏன்னா இப்போ கடையிலலாம் நீங்கள் வாங்கும்போது நாற்பத்தாயிரரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் நம்ம பண்ணதில் நம்ம இப்போ ஒரு சோஃபா கஸ்டமர் தந்திருக்காங்க, அது அதோட டீட்டெயில்ஸ் அதோட ஃபோட்டோவும் இதில் போட்டு விட்றேன், நீங்கள் அதை பாருங்கள். அதுக்கப்புறம் இதில் பண்ணியிருக்கிறதெல்லாம் என்னென்ன இதில் பண்ணியிருக்கோம் அப்படி பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு சோஃபாவோட ஹேண்டில். ஏன்னா எல்லாருமே சோஃபா வந்து இப்போ ஜாயிண்டாட்டு அப்படி எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஹேண்டில் அதில் ஒரு கைப்பிடி நாலு இன்ச்சு திக்னஸில் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன இதெல்லாம் ஒரே ஹேண்டிலாக எடுத்திருக்கோம். இந்த வளைவுலேருந்து எல்லாமே ஒரே ஹேண்டில் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பேக் சீட்டு, நீங்கள் அந்த பார்த்தாலே தெரியும். என்னென்னா எல்லாமே கையில் தொலைச்சி தான் பண்ணது. ஏன்னா மிஷின் தொலையும் கிடையாது, கையில் தொலைச்சி எல்லாமே பார்த்துக்கோங்க. காடி எடுத்து கை தொலை பண்ணி தான் பண்ணது. இதுவும் ஒரே பீஸ் தான். இந்த ஆர்ட்ஸை பார்த்துடுங்க, இது ஃபுல்லாக ஒரே பீஸில் எடுத்திருக்கோம். இதில் ஜாயிண்ட் பீஸோ இது பீஸே கிடையாது. ஏன்னா கஸ்டமருக்கு ஓப்பனாக காமிக்கிறது தான் இப்படி வீடியோ போடுறது. எல்லாமே நம்ம என்ன பொருளை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உங்கள் வீடியோ எதுவுமே போடல. ஏன்னா நீ எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அதை அப்படியே வீடியோ போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எது எல்லாமே தொலைச்சி இதில் இருக்க இதில் மேலே பீஸ் இருக்கிற மாதிரி வரும், நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது எல்லாமே மரம் ஆணி தான் யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் இது சீட்டு, உட்காரக்கூடிய சீட்டு. நம்ம உட்கார அந்த வளைவு வரல, நான் பா இது இந்த வளைவு பார்த்துக்கோங்க. இந்த வளைவு உட்காரக்கூடிய வளைவு தான். இந்த வளைவும் ஃபுல்லாக எல்லாமே எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். இதில் வந்து ஒரு ஹேண்டிலும் வரும், நம்ம கைப்பிடி வைக்க அந்த அதோட ஃப்ரண்ட் கால் அது வரும். அது வந்து டிசைன் அடியாக கொடுத்துருக்கோம். அதுவும் இந்த வீடியோவில் போட்டு வரோம். அதுக்கப்புறம் என்ன, இது பேக்கு, பேக்கில் வந்து சாயக்கூடியது, சாய்வுக்குள்ள பீஸு. ஏன்னா அதிலே நீங்கள் பார்த்தா தெரியும். என்ன பார்த்துக்கோங்க, எல்லாமே மேலே வச்சு ஆணி அப்படி எதுவுமே போடுறது கிடையாது. எல்லாமே இதை தொலைச்சி பாருங்கள். இந்த ஆர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியே தொலைச்சி இதில் ஒவ்வொரு பீஸாக நீங்கள் நம்ம இப்போ கையில் காமிச்சிருப்போம். என்ன இருக்குல்ல, இந்த பீஸை வந்து இதில் உங்களுக்கு இப்படி எல்லாமே ஜாயின் பண்ணி தான் பண்ணுவாங்க. நான் இவ்வளோ ஜாயின் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இந்த சைடும் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணி பசை போட்டு அப்படி தான் பண்ணுறது. எதுவுமே மேலே ஆணி அப்படி வைக்கிறது இல்லை. ஏன்னா இதுலேயுமே உங்களுக்கு மேலே ஆணி எதுக்குமே ஆணி வைக்கிறது இல்லை. ஃபுல்லாகவே எல்லாம் தொலைச்சி இறக்கி அப்போ அப்படி பண்ணால் மட்டுமே அது வந்து அதோட லைஃபுங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம அப்படி பண்ணும்போது லேபர் சார்ஜ் ஒன்று அதிகமாக வரும். ஏன்னா இப்போ வந்து நார்மலாக எல்லாமே சும்மா அந்த சைஸு கட் பண்ணி வச்சு ஆணி வைக்கிறது வந்து லேபர் சார்ஜ் பாதிக்கு பாதி கம்மியாகும். இப்போ இந்த ஒரு சோஃபா செட்டு நம்ம பண்ணுறது ஒரு இருபத்தாயிரரூபா முப்பதாயிரரூபா லேபர் சார்ஜ் வந்துச்சுன்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக ஒரு பத்துலேருந்து குறைஞ்ச மினிமம் இந்த ஒரு சோஃபா பண்ணுறதுக்கு மட்டும் இதில் வந்து நம்ம ஃபினிஷிங் சேர்க்கல. ஃபினிஷிங்னா பாலிஷ் எதுவுமே சேர்க்கல. பாலிஷ் சேர்க்காம அவங்க பண்ணுறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். அப்போ அவங்க பதினஞ்சுல இருபது நாள்னா ஒரு நாள் கூலி சராசரி இப்போ வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கார்பெண்டர் இருக்குன்னா நீங்கள் பார்த்துவாங்க. அவ்வளோ கொடுத்தா மட்டுமே அந்த பொருள் தரம் இருக்கும். இல்லாமல் எங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் வேணும்னா உங்களுக்கு அப்படி நம்ம நம்ம ஷாப்பில் அப்படி பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து டீட்டெயில்டிங்காக போட்டிருக்கோம். இனி இது வந்து மேக் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த சேனலில் போட்டுட்ருப்போம். மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பல அந்த தேக்கு தேக்கு ஃபர்னிச்சரை பற்றி பல தகவல் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துட்டுருக்கோம்.